எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நதி போல ஓடிக்கொண்டு இரு, வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உள்ளத்தில் தூர் வைக்குமே.
ம். இதுதான் நீங்கள் லாஸ்ட்டாக எழுதி எழுதின பாட்டு. மொத முதல்ல என்ன பாட்டு எழுத ஆரம்பிச்சீங்க ஃபஸ்ட்டு?
ஃபஸ்ட்டு நான் வந்து ரோஜா படத்தில் உள்ள பாட்டு, காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணில்.
ஆ, என்ன பாட்டு? ஆ,
அது எல்லா தாங்க தாங்க தான் நான் எழுதுனது தான்.
நீங்கள் தான் எழுதுனது?
பல்லவி தான் எழுதுவேன். பல்லவி எழுதி போய் பாடுறேன். நைன்ட்டியில் பண்ணுறேன்.
ஆ,
நைன்டி ஒனில் நான் சவுதிக்கு போயிட்டேன்.
சரி சரி.
சவுதியில் ஏஆர் ரஹ்மான் ஒருத்தர் அறிமுகமாகறாரு.
ஆ.
அப்போ அறிமுகமாகும்போது மணிரத்னம் டைரக்டர் ஏஆர் ரஹ்மானை அறிமுகப்படுத்துகிறாரு.
ம்.
என்னடா அது அறிமுகப்படுத்துகிறாரு, எல்லாம் நம்மளுடைய சாங்காக இருக்க, எப்படி இவருக்கு கிடச்சிச்சு?
எப்படி டியூனோட எப்படி சேர்ந்து வந்துச்சா? டியூனு ரேட்டு?
டீரோடவே நான் பண்ணுவேன். நான் வந்து ஒரு சாங்கு எழுதிட்டேன்னா பண்ணிடுவேன்.
இல்லை.